ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத். அமிர்தமிருத்யுஞ்சய தேவதாயை நமஹ. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஆதிமூலதன்வந்திர தேவாய தீமஹி தன்னோ ஆதிமூலதன்வந்திர பிரச்சோதயாத். ஓம் பக்ஷிராஜாய வித்மஹே சுவர்ணபக்ஷாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் பத்மாயுதாய வித்மஹே ரக்தநேத்ராய தீமஹி தன்னோ ஜ்வரஹர பிரச்சோதயாத். நாளை ரதசப்தமி பொழுது இயற்கை இலைகளை வைத்து ஸ்நானம் பண்ணுகின்ற குளிக்கின்ற முறைகளை தெரிந்து கொள்ளுங்கள். நாளைக்கு அவரவர்கள் ஊரிலே உள்ள சப்த மாதர்கள், சப்த கன்னிகைகள், சப்தாவர்ணங்கள் இவைகளை நினைத்து வழிபட்டு 7 விதமான அன்னதானங்களை செய்வதும் 7 7 பேர் சென்று இப்படி நாளை சப்த ரிஷி மண்டலத்தை வானத்திலே நட்சத்திரத்திலே துருவ நட்சத்திரம், சப்தரிஷி மண்டலம், வசிஷ்டர் அருந்ததி நித்தியம் தரிசனம் செய்ய வேண்டும். குறிப்பாக திருமணம் ஆன தம்பதிகள் செய்வது வாழ்க்கையில் அளவற்ற சந்தோஷத்தை கொடுக்கின்ற நல்ல நாள். தினமுமே அம்மி மிதித்தாயா, அருந்ததி பார்த்தாயா என்று கேட்பார்கள். இன்றும் செய்யலாம். ஒவ்வொருவரும் இளைய தலைமுறை முதல் முதியவர்கள் வரை இருக்கின்ற வரையிலே ஆரோக்கியம் வேண்டும். ஒவ்வொரு நாளைக்கும் குறைந்தது 24 நிமிடங்களாவது, ஒரு நாழிகை பொழுதாவது வானத்தில் உள்ள நட்சத்திர தேவதைகளை வணங்க வேண்டும். அந்த காலத்திலே மாலை வேளையிலே சந்தியாவந்தனம் செய்து காயத்ரி மந்திரமானது நட்சத்திரம் தோன்றும் வரை செய்வார்கள். இப்படி காயத்ரியினுடைய மகாத்மியத்தை சொல்லவும் ஆளாதது. காயத்ரி உச்சாடனம் எல்லா வேதங்களுக்கும் பொதுவான காயத்ரிக்குத்தான் மகா மந்திரம் என்று பெயர். திருமணத்திற்கு கன்னிகா பிரதானம் என்று சொல்வார்கள். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கின்ற பசுவை கொடுத்தால் கோதானம் என்று தான் சொல்வார்கள், அன்னதானம் என்று சொல்வார்கள், கன்னிகா பிரதானம், அர்க்கிய பிரதானம், இவெல்லாம் முக்கியமானவைகள், முதன்மையானவைகள். நீங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இருந்தாலும் 4 பேருக்கு சொல்லுங்கள். இப்படி ஒரு ஹோமங்களை யாகங்களை செய்யும் பொழுது நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள். அதனுடைய ஜுவாலையானது புகை வராமல் செய்ய வேண்டும். தேவையான நெய், சுத்தமான புனிதமான மூலிகை சமித்துக்களை வைத்து தான் ஹோமங்கள், யாகங்கள், யக்கியங்கள் நடைபெற வேண்டும். தேவையற்ற குப்பை கூளங்களை எல்லாம் போட்டு செய்யக்கூடாது. இப்படி பண்ணும் பொழுது அந்த அக்னியிலே, அந்த ஜுவாலையிலே 7 7 நாக்காகத்தான் வரும். சப்ததே அக்னி சப்த ரிஷயகாம். அப்படி நாளைக்கு சப்தஸ்வரங்கள், 7 ஸ்வரங்களிலே கீர்த்தனை வாசிப்பது, 7 7 பேர் கீர்த்தனைகளை வாசிப்பது, திருக்கோகரணத்திலே இசைக்கலைஞர்களை வைத்து பெரும் விழாவாக கொண்டாடுவது, இசையில் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், கற்றுக்கொண்டு வருகின்றவர்கள், அவர்கள் மாணவர்களை கூட்டி சென்று அங்கே அழைத்து சென்று ஆசிரியர்கள் வழிபடுவதும் நல்ல ஒழுக்கத்துடன் கூடிய பழைய கலாச்சாரத்திலிருந்து வழுவாமல் நழுவாமல் பெரும் இசைக்கலைஞராக உலகம் புகழும் ஏன் தெய்வலோகத்திலே எழுதப்பட்டது நமது குயிலின் இசையை விட உயர்ந்தது. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரபத்தது அந்த காலத்தில் பாடினார்கள். பெயரெல்லாம் வேண்டாம். அப்படி இவர்களெல்லாம் இறை பாடல்களை பாடி உலகமே என்று கேட்கின்ற சுப்பிரபாத ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம் என்றால் அந்த சுப் என்கின்ற பெயரை கொண்ட சுப்பிரபாதம், அந்த நாராயணனுடைய திருநாமத்தை மகாத்மியத்தை கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரபத்ததே உத்திட்ட நரசார்த்தூளா கர்த்தவ்யம் தெய்வமானிகம். கர்த்தவ்யம் என்கின்றால் நம்முடைய கடமை, இதுதான் வழிபாடு. இப்படி நீங்கள் 7 நிறங்களிலே உங்களால் வசதிக்கு தகுந்தது போல பல பேர் ஒன்று சேர்ந்து மாணவ குழந்தைகளுக்கு, ஏழைகளுக்கு விதவிதமான ஆடைகளை வாங்கி கொடுப்பதும், சித்தாடைகள் அது தைத்து கொடுப்பதற்கு நமது மந்தைவெளி விலாசமும் தொடர்பு எண்ணும் கொடுக்கப்பட்டோம். அது பயிற்சி கொடுக்கின்றார்கள். எதிர்காலத்திலே சித்தாடை மிக மிக முக்கியமான ஒன்றாகும். எதையும் நாம் சொல்லும் பொழுது தெரிந்து கொள்வது நல்லது. பிறகு தேடி அலைந்தால் அந்த வாய்ப்பு வருமா? சொல்லிக் கொடுக்கின்றவர் யார்? அப்படி இலவசமாக நமக்கு அற்புதமாக இறை மொழியாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி சென்னை மந்தைவெளி மார்க்கெட்டு, அதுக்கு அருகிலே திரு கார்த்திகேயனுடைய எண்ணை தொடர்பு கொண்டு கேட்டால் அவர் உங்களுக்கு நல்வழி காட்டுவார். இப்படி சித்தாடைகளை தைக்கும் போதே உங்கள் வீட்டிலே ஒவ்வொரு நாளும் ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். ஒரு குட்டி குட்டி சின்ன குழந்தை போல அம்பாள் உருவமெடுத்து வருவாள். நீங்கள் நேரடியாக தரிசிக்கலாம். எல்லோருக்கும் அம்பாள் உபாசனை. ஏன் மகான்கள், சித்தர்கள், யோகிகள் அத்தனை பேரும் அம்பாள் உபாசனை இல்லாமல் அது முழுமை பெறாது என்பதை நிரூபித்து காட்டிக்கொண்டே வருகிறார்கள். தாயில் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல்லு மிக்கதோர் மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவிலும் பெருமை இல்லை, அந்த அன்னை தந்தையே அன்பினுடைய எல்லை. என்னதான் குழந்தை துஷ்டனாக இருந்தாலும் அடுத்தவங்க கைப்பட்டுட்டுனா கதறுவா தாய். இப்படி தாயையே கதற விடுகின்ற குழந்தை இருக்கின்றார்கள். இதுதான் கலியுக வரமாக இருக்கின்றது. நீங்கள் எல்லோரும் செய்ய வேண்டும். இப்பொழுது நாளைக்கு 7 ஸ்வரங்களிலே வாத்தியங்கள், 7 இசைக்கருவிகள், ஏன் 7 சப்த காண்டம் பாகவத புராணத்தை 7 காண்டங்களை ஒவ்வொரு சர்க்கமாக இன்றிலிருந்து ஆரம்பித்து கூட நாளைக்கு 7 நாளைக்கு முடிக்கலாம். ஒரே நாளில் முடிக்கின்ற வல்லவர்களும் இருக்கின்றார்கள். வாசிக்கின்ற இடத்தில் நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்வதும் பெரும். அந்த 7 விதமான புனிதமான பழசாறுகளை கைகளால் பிழிந்து அதில் எள் கலந்த தர்ப்பணம் செய்யலாம். அதிகப்படியாக தேவைப்படும் எனில் நல்ல இளநீரை புதிதாக வெட்டி அந்த இளநீரை கலந்து தர்ப்பணமிடலாம். அதனுடைய பலன்களை பின்பு விரிவிக்கப்படும், விவரமாக சொல்லப்படும். ஏனென்றால் இதை செய்து விடுங்கள், பலன் அதை பற்றி சொல்லும் பொழுது அடடா நன்றாக பண்ணிவிட்டோமே. அப்படி நாளைக்கு முருகருக்கு ஏற்ற அரளிப்பூ மாலை சாத்தி வழிபடுவதும், கந்த சஷ்டி கவசம், கந்தக்குரு கவசம், வேல்மாறல் மந்திரம், பகை கடிதல், பாம்பன் சுவாமிகளுடைய மந்திரங்கள், அருணகிரிநாதருடைய திருப்புகழ் இவைகளை சொல்லுவதும், வேதத்தினுடைய அந்தமான வேதாந்தங்களை தெரிந்து கொள்வதும், திருநீற்று பதிகம் மந்திரமாவது நீரு வானவர் மேவது நீரு, இப்படி திருநீற்று பதிகம் ஓதுவதும், தேவாரங்களை கண்டிப்பாக தேவார திருமொழிகளை திருவழிகளை அப்பரின் தேவாரம் அப்படி இருக்கும். அம்மையே அப்பா என்று பாடுகின்றாரே, அப்படி பாருங்கள். இன்று நல்ல காலம் என்று நாம் நினைப்பது சாதாரணமாக எளிமையாக ஜோதிடத்தில் சொல்லிவிட முடியாது. அது ஒரு சிறிது நேரத்திற்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொடுக்கலாமே தவிர நிரந்தரமாக நாம் செய்கின்ற தர்மமும் தானமும் தான் வரும். எந்த கிரகங்களும் நமது தர்மத்திற்கு கட்டுப்பட்டு தான் நடக்க வேண்டும். இது கிரக சத்தியம். தர்மத்தின் சூதுதன் சூது கவ்வும் தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வலாம். ஆனால் அந்த சூதுக்கே வேணாம் வந்துடும். பின்னாடி தர்மம் வெல்லும். ஓம் சத்திய சத்தியாய வித்மகே சத்திய சத்தியாய திமி தன்னோ சத்திய சத்திய பிரச்சோதய. யார் ஒருவன் குரு மேல் அசைக்க முடியாமல் ஒரு பிடிப்பான நம்பிக்கையை சிக்கன பிடித்து விட்டால் இந்த உலகம் அவனது கைக்குள்ள. அப்போ கிரகங்கள்லாம் அதுக்குள்ளேயே அடங்கிடும். எந்த மகான்கள் எந்த பீடாதிபதிகள் ஜாதகம் பார்த்தார்கள், அந்த ஜாதகத்தினுடைய தன்மை என்னன்னு சொல்ல தெரியும். சகலத்தையும் அறிந்தவர், சகல லோகங்களில் நடக்கின்ற, நடக்கப் போகின்ற, நடைபெறுகின்ற அத்தனையும் சொல்கின்ற. நம்மளாம் கண்ணால் பார்த்த நம்ம பொடாசாமி சித்தர் சொன்னார், காஞ்சி கனிந்த கனியான காஞ்சி மகா பெரியவான்னு சொல்கிறாலே அவர் அத்தனையும் சொல்லி காட்டியிருக்கார். அத்தனை பேருடைய தலையெழுத்தை ஒரு கண் இமைக்கும் நேரத்திலே அறிந்து செயல்பட்டவர். ஆகையினால நாமும் அப்படி சிறந்து இருக்க வேண்டும். இதை வைத்துக்கொண்டு தொழிலாக நடத்தி அதில் சம்பாத்தியம் பண்ணி அதை வைத்துக்கொண்டு இருக்க வேண்டும் என்பது சில பேர் எண்ணங்களாக இருக்கலாம். அது அவரவர்கள் விருப்பம். ஆனால் தர்மம் இல்லை என்றால் அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு, அந்த கிரக சோதனை செய்தவருக்கு சிறு கஷ்டங்கள் முதல் பெரும் கஷ்டங்கள் வரலாமே. அவர்கள் எங்கே போவார்கள்? ஏன் ஒரு டாக்டருக்கு நோய் வரக்கூடாதா? ஒரு விஞ்ஞானி நல்ல செழிப்பானவர், ஆராய்ச்சியில் கெட்டிக்காரர், அவருக்கு முதுமை வராதா? தள்ளாட்டம் வராதா? இது எது நிரந்தரம்? கண்ணை மூடி செய்கின்ற நிலைக்கு செல்கின்றவன் ஞானி, கண்ணை திறந்து சொல்கின்ற சாதாரண மனிதன். இப்படி சித்தனுக்குள்ளேயே சித்தன் சொல்றார். உலகத்தில் உள்ள அத்தனை கோடி சித்தர்களை பற்றியும் நமது வாத்தியார் எளிமையாக எந்தெந்த இடத்திலே ஜீவாலயம், ஜீவசமாதி, பிருந்தாவனம், அதிஷ்டானம், திருவிருசல், சூக்ஷ்ம ஸ்தூல காரண காரிய வடிவங்களிலே எங்கெங்கே இருக்கின்றார் என்று சொல்லி கொடுத்தவர் நமது வாத்தியார். எல்லாம் வாத்தியாரே வாத்தியாரே என்று சொல்லுவோமே தவிர அது மட்டும் பிரயோஜனம் கிடையாது. அவர் சொன்னதில் எதையாவது ஒன்றை மட்டும் உறுதியாக செய்தாலே போதும். அதில் கண்டிப்பாக நல்வழி காட்டுவது அவருடைய கடமை. நம்மளுடைய டியூட்டியை பண்ணிட்டோம்னா அவங்க நல்ல வழி நடத்துவாங்க. நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன், நான் யாருக்கும் கெடுதல் பண்ணல, இது மனிதனாய் பிறந்தவனுக்கு ஏற்ற ஒரு முடிவு கிடையாது. இந்த செய்தியை ஒத்துக்க மாட்டார்கள்.
6 அறிவு படைச்சி உன்னை மேலேருந்து கீழே அனுப்பிச்சிருக்கோம், என்னென்ன செய்யணும்? அதுக்குத்தான் ஒரு குரு வேண்டும். குருவை பற்றி தெரிந்த உங்களுடைய பெற்றோர்கள் சொல்லிக் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீயே குருவை பார்க்கலைங்கிறிய, நீ எப்படி சொல்லணும்? அதையெல்லாம் கேட்கக்கூடாது. தந்தை, நல்ல தந்தை இருந்தால் அவன் சொல் சரியாகத்தான் இருக்கும். நல்ல தாய் இருந்தால் அதை விட கோவில் எதுவும் இல்லை. இப்படி நீங்கள் உண்மையாக இன்று நடந்த எல்லா நல்ல நிகழ்ச்சிக்கும், நேற்று நடந்த நிகழ்ச்சிக்கும், நாளை நடக்கின்ற நிகழ்ச்சிகளுக்கும் மூல காரணமாக விதையிட்டவள் யார்? தாய். நடத்தி கொடுத்தவன் யார்? தந்தை. இவருடைய பராமரிப்பில் இருந்தனால்தான் அத்தனை பேரும் உங்களுக்கு எல்லா இடத்திலும் வெவ்வேறு விதத்திலே உறவினர்களாகவும் நண்பர்களாகவும் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் இந்த உதவி செய்கின்றார்கள். அதனால் காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தில் மானப்பெரிது. ஒரு இடத்திலே வந்து அமருகின்ற யோக்கியதை இருந்தால் அவர்களுக்கு ஒரு பெரும் பாக்கியம். அதை மேலும் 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 விருத்தி செய்து கொள்ள வேண்டும். ஆனால் திருவண்ணாமலையினுடைய ரகசியத்தை அண்ணாமலையாரை பார்த்து அமர்ந்து கொண்டாலே போதும், அப்படியே அருணை மழை கருணை மழை அப்படியே நமது ஞானம் பெருக்கெடுத்து ஓடும். ஆனால் அண்ணாமலையில் இருந்து கொண்டு பல திக்குகளை பார்த்து கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே போய் இறைவனிடம் என்னத்தை கேட்க வேண்டும்? எதையுமே கேட்கக்கூடாது. அது யோக பூமி. இப்போ கேதாரீஸ்வரர் கேதார்நாத் இருந்தால் யோக பூமி, யோக தத்துவத்தை கொடுக்குறாங்க. பத்ரிநாத்தெல்லாம் என்ன சொல்லுவாங்க? போக பூமி. நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக சௌக்கியமாக அறுசுவை உணவோட. அண்ணாமலையாருக்கு, அப்படிப்பட்ட மலையாருக்கு நாம் செய்கின்றது நமது தர்மம்தான். அதுவே யோக தத்துவத்தையும் ஞான யோகம், பக்தி யோகம், கர்ம யோகம் அத்தனையும் கொடுப்பார் நமக்கு அண்ணாமலையார். அது தடவை ஒரு தடவை அண்ணாமலையாரை பார்த்தாலே போதும். கிரிவலம் வந்தால் என்ன? எதிர்காலத்திலே கிரிவலம் எப்படி நடக்க இருக்கின்றது அப்படின்னு பார்த்தால் அப்படியே கூட்டம் கூட்டமாக ஈசல் போல போவாங்க. அதிலும் பல சித்தர்கள் சேர்ந்து தான் செல்வார்கள், மகான்கள் சேர்ந்து தான் செல்வார்கள். ஆனால் இப்பொழுது நமக்கு இருக்கின்ற எளிமையான இந்த காரியத்தில் இந்த காலத்தை நாம் பயன்படுத்தி கொண்டால், அதற்காக தான் பூலோகத்தில் முதல் முதல் விஜயம் செய்தவர் அகஸ்தியர். அதனால் அந்த அகஸ்தியர் விஜயம் செய்து கொண்டு தான் இருக்கிறார். அதனுடைய அடைமொழி பெயராகத்தான் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்கின்ற ஒரு ஆன்மீக புனிதமான இதழுக்கு அந்த பெயரை வாத்தியார் மேலே, அவருடைய வாத்தியார் அவருக்கு மேலே எல்லோரும் சேர்ந்து சூட்டிய நாமம் பெயர்தான் ஸ்ரீ அகஸ்திய விஜயம். ஒவ்வொரு எழுத்துக்கும் அடியேனால் பதில் சொல்ல முடியும், விளக்கம் சொல்ல முடியும். ஏன் இத்தனை எழுத்து, இத்தனை பெயர் ஏன் வந்தது, இதற்கு ஏன் இவ்வளவு தத்துவங்கள் தத்துவார்த்தங்கள் வந்தது என்று சொல்ல முடியும். அதை பற்றி பின்னாடி பார்த்துப்போம். தொடர்ந்து நீங்கள் செய்யுங்கள். நாளைக்கு ரதசப்தமி நீங்கள் செய்வீர்களாக சகல சௌபாக்கியமும் சந்தோஷமும் நிறைந்து இருப்பீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாலா அருணாச்சலா.